ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் இந்த சாதத்தை செய்து தானம் செய்யுங்கள், நிச்சயம் கடன் அடையும், பணம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன சாதம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது டைட்டிலை பார்த்த உடனேவே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். இந்த சாதம் செஞ்சு நாம் வந்து தானம் பண்ணுனா நம்ம கடன்லாம் அடைஞ்சிருமா, இந்த குழம்பு வச்சா நம்மளுக்கு இந்த கடன்லாம் அடைஞ்சிருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும். உணவிற்கும் ஆன்மீகத்திற்கும் பரிகாரத்திற்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தினா நம்மளுக்கு நல்ல ஞானம் கிடைக்கும், கல்வியில வந்து நம்ம சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி புதன்கிழமை வந்துட்டு குரு பகவானுக்கு பச்சை பயிறு தானியம் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு பிடித்தது பருப்பு. நிறைய வீடுகளில் பெரிய பெரிய செல்வந்தர்கள் வீட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நிச்சயம் அவங்க வீட்டில் பருப்பு இருக்கும். ஒரு சாம்பார் வச்சு அந்த சாம்பார்லேயும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அன்றைய தினம் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் கடாட்சம் நம் வீட்டில் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே ஆன்மீகத்திற்கும் இந்த உணவிற்கும் நம்மளுக்கு நிறைய தொடர்புகள் உண்டு. அதனால இந்த சந்தேகத்தை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு நீங்க வந்து இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். எப்பவுமே நாம ஒரு விஷயத்த, ஒரு பரிகாரத்தையோ ஒரு விஷயத்திற்காக ஒரு முயற்சி, ஒரு கடன் அடையணும் அப்படின்னு தானே நாம இந்த முயற்சியை செய்யறோம். அப்ப இதை நீங்க செய்யணும்னு நினைச்சாலே உங்களுடைய கடன் வந்து தீர உங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சு, ஒரு நல்ல நேரம் வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்போ வாங்க என்ன சாதம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல இந்த கடன் தீருவதற்கு, கடன் நம்ம கடனாளியாக ஆவதற்கு என்ன காரணம்? சனி பகவானின் தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காரணம் நம்மளுக்கு கடன் வந்து அதிகமாக இருந்து நம்ம தேவையில்லாத வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கும். அப்ப அவருக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த எள்ளு சாதம் செஞ்சுதான் நாம வந்துட்டு காக்கைக்கு வைக்கணும். அப்புறம் ஒரு நாள் அந்த சனிக்கிழமை அன்று ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கோ இல்லை 3 பேருக்கோ 5 பேருக்கோ உங்க வசதிகளுக்கு ஏற்ப இந்த எள்ளு சாதத்தை வந்து தானமாக கொடுங்க. உங்க வீட்டிற்கு அருகில யாரும் இல்லை அப்படின்னா நீங்க கோவிலுக்கு போங்க. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க தானமாக இதை வந்து இந்த அன்னதானத்தை கொடுக்கலாம்.
எள்ளு சாதம் நிறைய பேருக்கு தெரியும். எள்ளு சாதமாக நீங்கள் செஞ்சு அதை வந்து முதல்ல வந்து ஒரு கைப்பிடி எடுத்து உங்க காக்காவுக்கு வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் இதை வந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இல்லை உணவில்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. நீங்களும் அன்றைய தினம் சாப்பிட்டுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னா எள்ளு சட்னி செஞ்சு அதை வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த எள்ளு வந்து நம்மளுக்கு அன்றைய தினம் உணவுல வந்து இருக்கணும். நம்மளும் அதையவே நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த எள்ளு சாதத்தை வந்து நீங்கள் செஞ்சு அதை அன்னதானம் பண்ணும்போது உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா உங்கள் கடனெல்லாம் அடைஞ்சு ஒரு பண வரவை வந்து இது அதிகப்படுத்தும். நீங்கள் எள்ளு சாதம் செஞ்சு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சிவன் ஆலயங்களில் நிச்சயம் சனீஸ்வர பகவான் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே போய் குருக்கள்கிட்ட கொடுத்து நெய்வேத்தியமாக வச்சு கூட நீங்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அது இன்னுமே நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது. சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னாலே சனி கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்து நாம விடுபடலாம். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த சனி கிரகத்தினால் வரக்கூடிய தொல்லைகள்ல இருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையுமே நாம ஒரு சில விஷயங்களையும் செய்யக்கூடாததும் இருக்கு. அடிக்கடி நம்ம வீட்டில் பால் வந்து அப்படியே அடிப்பிடிச்சு கருகி போயிடும். பாலை வச்சுட்டு பெண்கள் வேற வேலையாக ஏதாவது செய்ய போயிடுவாங்க. அந்த பால் வந்து வெளியில பொங்கி அது வந்து ரொம்ப கருகி போயிடும். இந்த மாதிரி இருந்தது உங்க வீட்டில் அடிக்கடி நடக்குது அப்படின்னாலே உங்க வீட்டில் கஷ்டங்கள் அதிகரிக்கும், கடன் அதிகரிக்கும் அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்க இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமைகள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவுமே வாங்கக்கூடாது. அதே மாதிரி கல் உப்பு வெள்ளிக்கிழமை வாங்குவது செல்வத்தை அதிகரிக்கும். சனிக்கிழமை வாங்குவது உங்க தொழில நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சனிக்கிழமைகள்ல கல் உப்பு வாங்கக்கூடாது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து நீங்க வாங்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க இந்த எள்ளை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு எள்ளை பவுடர் பண்ணி நீங்க வைக்கக்கூடிய குழம்புல வந்து அந்த எள்ளு பொடியை வந்து கலந்துக்கலாம். எள்ளு சாதம் செய்யலாம், எள்ளு சட்னி செய்யலாம். இது மாதிரி எள்ளுல நிறைய வகைகள் இருக்கிறது. நீங்க வந்து அது மாதிரி செஞ்சு தானம் செய்யும் போது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்குவதோடு கடன் முற்றிலுமாக வந்து அடைஞ்சிடும். இது வந்து படிப்படியாக இப்போ ஒரு எனக்கு 5 லட்சம் இருக்குது, நான் இந்த வாரம் செஞ்சுட்டு அடுத்த வாரம் வந்து எங்களுக்கு 5 லட்சமும் அடைஞ்சிருமா அப்படின்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாதுங்க. ஒரு வாரம் 2 வாரம் இல்லை, நீங்க இதை தொடர்ந்து செய்ய செய்ய உங்க கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான பண வரவையும் ஏற்படுத்தும். அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இந்த வழிபாடு வந்து நம்மளுக்கு வேலையை செய்யும். அதனாலதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீங்க இதை செஞ்சா இது நடந்துருமா அப்படின்னு சந்தேகத்தோட செய்யாம நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த சனி பகவானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும் அப்படின்னு இந்த அன்னதானத்தை செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த எள்ளு சாதத்தை வந்து நீங்க தானம் செஞ்சுட்டு நீங்களும் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள், காக்காவுக்கும் வைங்க. இப்படி வச்சுட்டு வர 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 உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து கடனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கி பண வரவை அதிகரிக்கும். கொஞ்சம் பொறுமையாக நாம இதை வந்து காத்திருந்து செய்யணும். ஒரு வாரம் 2 வாரம் செஞ்சுட்டு எனக்கு வந்து பலனே கிடைக்கலங்க, இதெல்லாம் சும்மா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்முடைய கர்ம வினைகள் ஒரு வாரம் 2 வாரத்துல குறையவே குறையாது நிச்சயமாக. நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வர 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 அந்த நம்ம கர்ம வினைகள் குறைந்து நம்மளுக்கு வந்து நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, இதை செஞ்சா கடன் அடைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க, நாம வந்து மனதார செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே உங்க கடனை திருப்பி செல்வதற்கு உண்டான நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பித்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த ஒரு எளிய அன்னதானத்தை மனதார செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.